அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த தகவல் வந்து பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவைன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயங்களை ஈடுபடும் பொழுது நம்மளுடைய வந்து மச்சான் அப்படிங்கிற உறவு முறை வந்து நமக்கு வந்து உதவி பண்ணும்பாங்க. அதாவது மலையேற போனாலும் மச்சினன் தயவு தேவம்பாங்க. அதுபோல் ஒரு நமக்கு தெரிஞ்ச வேண்டப்பட்டவர், சரிங்களா? அவங்க வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. இது அவங்களோட ஜாதகம் தான். அப்படி பார்த்து பலன் கேட்டு முடிக்கும் பொழுது நம்ம வந்து உறவுக்கார நிலைகள் எப்படி இருக்குன்னு அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக வந்து சகோதர சகோதர நிலை எப்படி இருக்குன்னு கேட்கும் பொழுது அந்த தன்மை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன சார் நீங்கள் நல்லா இருக்குங்கிறீங்க? எனக்கு கூட பிறந்த அக்கா மூத்தவங்க, அவங்க வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. நான் அந்த அவங்க வீட்டுக்கு வந்து தாய் மாமா முறை, என்னை வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு அழைக்கவே இல்லை, எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்னன்னா அக்காவும் தம்பியும் ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்கிறீங்க, எங்கள் அக்கா என்னை அழைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இவருடைய இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அந்த அட்சய லக்னமானது எங்கே போகுதுன்னா நம்மளோட விருச்சிகம் போகுது, அனுசம் 4 போகுது, சரிங்களா? அப்படின்னா 1 6 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா செவ்வாய், சரிங்களா? அப்படின்னா 1 அப்படிங்கிற ஜாதகர் 6 அப்படிங்கிற பிரச்சனை வழக்கமாக ஏற்படுத்திக்கிடுவார். எங்கே 7 அப்படிங்கிற எதிர்பாலினம், எதிர் இடத்துல நம்மளுக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்க கூட ஏதாவது பேசினா பிரச்சனையாகும், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு இயங்குகின்றது அனுசம் 4 சனி பகவான், சரிங்களா? அப்படின்னா இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற சனி பகவான் 11ஆம் வீடு அப்படின்னா நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறார், சரிங்களா? லக்னாதிபதி செவ்வாய் 7ல் இருக்கார். அப்புறம் இந்த செவ்வாய்க்கும் சனிக்குமான தொடர்பு நல்லா இருக்கு, இவர் நல்லா இருக்கிறார். அப்புறம் கூட மூத்த சகோதரம் அவங்க வந்து அக்கா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா மூத்த சகோதரமாக நம்முடைய ஆசிரியர் உயர்திரு புகழுமூர்த்தி என்ன சொல்லுவாங்க, 11ஆம் பாகத்தை பாருங்கம்பாங்க. அப்புறம் இந்த 11ஆம் இடம் தான் அக்கா, சரிங்களா? அப்புறம் அக்காவுக்கும் பையனுக்குமான தொடர்பு நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அக்காங்கிறவங்க புதன், சரிங்களா? செவ்வாய்ங்கிறவர் லக்னாதிபதி, சரிங்களா? அப்புறம் செவ்வாயும் புதனும் ஒன்றிணைந்து இருக்கிறாங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் லேசாக ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்னத்தில் வீட்டில் இருக்கிறார், சரிங்களா? பிறப்பு கால சந்திரன். அப்படின்னா அக்காவுக்கும் பையனுக்குமான தொடர்பு நிலை வந்து நல்லா இருக்கும், சரிங்களா? இது போக அதாவது பாக்யாதிபதியாக இருக்கிற சந்திரன் லக்னத்தில் இருக்கார். அப்புறம் நல்ல தன்மையில் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்ப பிரச்சனை இருக்குங்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னா அக்காவின் கணவர் அப்படின்னு எடுக்கணும். 11ன்னா அக்கா, அக்காவோட கணவர், இவங்களுக்கு 7ஆம் இடம். அப்படின்னா இந்த ஏஎல்பிக்கு இது வந்து 5ஆம் பாவம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், 5ஆம் இடம்னா குழந்தைகள், குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அதன் அடிப்படையில் மூத்த சகோதரத்தின் கணவர் அப்படிங்கிற 5ஆம் பாவமாகுது. அதாவது அக்காங்கிறவங்க 11, அக்காவுக்கு கணவர் 5. சரிங்களா? அப்புறம் இந்த 5ஆம் அதிபதி யார் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி குரு. அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு 12ல் இருக்கார். அப்புறம் இந்த ஜாதகர் தன்னுடைய மூத்த சகோதரத்தின் கணவரை விட்டு விலகி இருக்கணும் பிராப்தம். சரிங்களா? இது போக செவ்வாய் தான் லக்னாதிபதி ஜாதகர். 11ஆம் அதிபதி யார்? புதன். இந்த ரெண்டுக்கும் இது வந்து சஷ்டாசம் வருது. அதாவது 6 8ம்பாங்க. இந்த குருலேருந்து எப்படின்னா இது 8ஆயிடும், இங்கே இருந்தோம்னா இது 6ஆயிடும். அப்படின்னா அக்காவும் தம்பியும் ஒற்றுமையாக இருக்கணும்னு இருக்கு. அக்கா தம்பி அப்படிங்கிற உறவு நிலை நல்லா இருக்கு. ஆனால் மச்சான் அப்படிங்கிற அக்காவின் கணவர் அப்படிங்கிற குரு, இவங்களுக்கான தொடர்முறையில் வந்து 6 8ஆக ஜாதகம் உணர்த்தப்படுகிறது அதிபதிகள் வகையில். அப்படின்னா மனதுக்குள்ளே ஒரு தன்மை இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் விலகி இருப்பாங்க. இதை எப்படி நம்ம உணர முடியும்? நான் வந்துங்க என் மனைவி இருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போனா என்னுடைய மச்சான் வந்து என்ன, மச்சான் என்ன நினைப்பான், மச்சானா இருக்க நான் நல்லவே நினைப்பான். நான் ஏதோ ஒரு இடத்துல ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப என்னுடைய மச்சனை எதிர்த்தோ இல்லை ஏதோ ஒரு கடையில் நின்று ஒரு தெரிஞ்ச உறவுக்காரங்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப நான் போகும்பொழுது அவர் என்னை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். எப்படி கவன சிதறல், சரிங்களா? ஒரு மும்முரமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் கடந்து போகும்போது என்னை கவனிக்காமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய எதிரியாக நான் கருதுகின்ற ஒரு நபர் கூட என்னுடைய மச்சனையும் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபராக கூட இருக்கலாம். அப்போனா எனக்கு எதிரியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே எதிரியாக இருக்கணும்னு நான் கருதக்கூடாது, சரிங்களா? அப்போனா என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? நான் ஒருத்தனை எதிரியாக நினைக்கிறேன், அவன் கூட போய் உன் தம்பி பேசிகிட்டு இருக்கானே, அப்போனா அவன் வந்து நம்மளுக்கு எதிரியாக தான் நான் செயல்படுறான் அப்படின்னு நினைப்பாங்களா? இப்படி தனக்குத்தானே கற்பனைகள் எண்ணங்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு பகைமை பாராட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கணவன் மனைவிக்கு வந்து கருத்து வேறுபாடு வரும். எப்படி ஒரு ஃபங்க்ஷனாக உன் தம்பி நமக்கு பிடிக்காத கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கேன், அவன் நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை, போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனை சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது அப்புறம் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிருவாங்க. அப்போனா கணவன் சொல்லுகின்ற பேச்சை நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து பெரும்பாலும் மீறதில்லை, சரிங்களா? எப்படி என்ன சொன்னாலும் சரி, கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி இருக்கனால மனதுக்குள்ள தம்பி அண்ணனுங்கிற பாசம் இருந்தாலும் நம்முடைய கணவர் பேச்சை மீற மாட்டாங்க. அப்போனா நான் என் மனைவிட்ட உன் தம்பி நான் நடவடிக்கை சரியில்லை, ரோட்டில் பார்த்தா கூட கண்டுக்க மாட்டேங்கிறான், எனக்கு பிடிக்காத ஒரு ஆள் கூட நின்று பேசிகிட்டு இருக்கான், என்னை பார்த்தா கவனிக்கலை அப்படின்னு சொல்லிடுற நபராக இருக்கிறேன் அப்படின்னா உன் தம்பிகிட்ட நீ பேசக்கூடாது, அடுத்த வாரம் ஃபங்க்ஷன் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொன்னால் என் மனைவி நான் சொல்கிறது தான் கேட்பாங்க. ஏன்னா என் கூட தானே இருந்தாகணும் காலம் ஃபுல்லாக அப்படிங்கிற அந்த சமுதாய கட்டுப்பாடின் காரணமாக மனதுக்குள்ள தம்பி அப்படிங்கிற எண்ணங்கள் என் மனைவிக்கு இருந்தாலும் வெளிக்காட்ட முடியாது. அவங்களும் என்னை மாதிரி மனசுக்குள்ள வந்து எண்ணங்களை வச்சுட்டு தம்பியை கூப்பிடலையே தம்பியை கூப்பிடுங்கிற எண்ணத்தை மனதுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோடத்தில் இன்றைய நிலை என்ன அப்படின்னு வந்து புரிய முடியும். சரிங்களா? ஆனால் இந்த ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதியாக இருக்கிறவர் செவ்வாய். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயங்குற நட்சத்திரம் சனி பகவான். அப்படின்னா சனி பகவான் இருக்கிற நம்ம ஜாதகோட நட்சத்திராதிபதி அதுலேருந்து குருங்கிற வந்து 2ஆம் இடத்துல வர்றதுனாலையும் இந்த 11ஆம் இடத்துல சனி இருக்கிறனால இவரோட எண்ணங்களில் வந்து மச்சான் வந்துட்டு நல்லவர் அப்படின்ற எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். எப்படி நம்ம அக்கா மச்சான் நல்லவங்க, நம்ம அக்கா தான் அங்கே ஏதோ தப்பு பண்ணிட்டா அதனால தான் நம்மளை வந்து ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கூப்பிடல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? இந்த பிரச்சனைனா மச்சான் 5ஆம் இடம் அப்படிங்கிற குரு. சரிங்களா? அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து உறவு நிலைகளில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இது உண்மைதானா இது பொய் தானா அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். சரிங்களா? அப்படிங்கிறனால இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை அப்படிங்கிறதும் இப்போ லக்னத்துக்கு 12ல் குரு பகவான் இருக்கனால அக்காவோட கணவராக இருக்கிற இவரை விட்டு விலகி தான் இருக்கணும் பிராப்தம். அப்புறம் ஒட்டி உறவாட முடியாதுங்கிறதே ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? அதனால் காலங்கள் கனிந்து போகணும். இப்போ அடுத்த லக்னம் நகலும் பொழுது கிரக நிலைகளை எல்லாம் நகலுவாங்க. அப்படியே சரியாயிடும். அப்படின்னால அனைத்தும் நன்மைக்கே அப்படிங்கிற நீதி கதைகளின் அடிப்படையில் நடப்பது எல்லாமே நன்மையாக தான் நடக்குது. அப்படின்னால நம்ம அமைதி காத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா பின்னாடி நம்மளை அவங்க உணர்வாங்க, மச்சான் மச்சனே அப்படிங்கிறவங்க உண்மையிலே தப்பு செய்யலை, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உணர்வாங்கள்ல. எப்படி ஒரு சினிமா படத்தில் வில்லன் இருப்பார், ஆரம்பத்துலேருந்தே வில்லனாக இருப்பார். படம் முடிய போகிற கடைசி ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கூட ராசி ஆடுவார். தான் செய்த தவறெல்லாம் மன்னிச்சிடுவார், மறந்துடுவார். ஆமாம் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்ட்டு கதாநாயகனும் வில்லனும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. அது போல். சரிங்களா? அப்புறம் காலச்சக்கரங்கள் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? எல்லா உறவு நிலையிலுமே எல்லாருக்குமே இணக்கமாக இருக்க முடியாது. சரிங்களா? அப்புறம் இவர் ஜாதகம் உணர்த்துவது என்ன? தன்னுடைய அக்கா அப்படிங்கிறவங்க நல்ல தன்மையாகவும் அக்காவின் கணவராக இருக்கிறவங்க இவரை விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறதும் அவருடைய செயல்பாடுகள் அவங்க குடும்பத்திலே ஒரு சில சண்டை சச்சரவு இருக்குங்கிறதையும் இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை எங்கேருந்து எங்கே சுற்றி பார்த்தாலும் நம்ம வந்து பார்க்க முடியும். எப்படி இங்கேருந்து வானத்தை அண்ணாந்து பார்த்தா வானம் தெரியுதுங்க, தரையில் நின்று வானத்தை அண்ணாந்து பார்த்தா வானம் தெரியுங்க. சரிங்களா? ஒரு கிலோமீட்டர் தாண்டி போய் வானத்தை அண்ணாந்து பார்த்தா வானம் தெரியும். அதுபோல் எங்கேருந்து எதை பார்த்தாலும் நம்ம எதை பார்க்கணுமோ எந்த கருத்து வேணுமோ அதை அட்சய லக்னத்துலேருந்து பார்க்கும் பொழுது நான் இங்கேருந்து இங்கேயும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம். என்னுடைய கவனங்கள் எங்கே போதோ அங்கே ஃபுல்லாக பார்வைகள் கரெக்டாக போய் உட்காரும். அப்படின்னா நம்ம வந்து துல்லிதமாக பலன் எடுக்க முடியக்கூடிய நல்ல ஜோட முறையாக நான் கருதுவது அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடித்து கொடுத்த நமது ஆசிரியர் உயர்திரு புகழுமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்தவங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இந்த இதில் வந்து ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வருமா? இதில் வந்து அடிப்படை அப்படின்னு நம்ம ஏஎல்பியில் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் சரிங்களா, பேசிக் படித்தவங்களுக்கும் அட்வான்ஸ் படித்தவங்க ஒரு ஒரு இந்த இந்த இதை பார்த்தோன்னே ஒரு ஒரு கேள்வி வரும், என்ன இந்த அண்ணன் இப்படி சொல்கிறாருன்னு. ஆனால் இதான் உண்மை. ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். பேசிக்கையும் அட்வான்ஸ் பதிவுலையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்களேன், என்னுடைய கண் ரெண்டு கண்ணு 10 திறந்து இருக்குது. எனக்கு வந்து விசாலமாக ரெண்டு பக்கமும் தெரியுது. இப்போ நான் அந்த கண்ணை அப்படி அடைச்சிட்டேன் அப்படின்னா இந்த பக்கத்துக்கு ஃபுல்லாக எனக்கு ஒன்றும் தெரியல. சரிங்களா? அதே மாதிரி இதை திறந்துட்டேன், எனக்கு இந்த சைடு ஃபுல்லாக தெரியுது, இங்கிட்ட எதுவுமே தெரியல. அப்புறம் இப்போ ரெண்டு கண்ணையும் நான் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு கண் பார்வை வருது, நேராகவும் பார்க்குறேன், இந்த சைடும் ஃபுல்லாக தெரியுது, இந்த சைடும் ஃபுல்லாக தெரியுது. அப்போனா இது போல் நாம் படிக்கின்ற படிப்பு அது பேசிக்காக இருந்தாலும் சரி, அட்வான்ஸாக இருந்தாலும் சரி, அட்வான்ஸ் 2வாக இருந்தாலும் சரி, மாஸ்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலைகளாக இருந்தாலும் அனைத்து விஷயத்துலையுமே ஒரு பலன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணணும். பண்ணி பலன் எடுத்தால் அற்புதமாக இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன உதாரணத்தை இப்படி கண்ணை மூடிட்டு செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம ஜோட முறை அருமையான ஜோட முறை. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.